வணக்கம். அலையொலி செய்தி ஊடகம். முன்னாள் பினாங்கு மாநில இந்து இளைஞர் பேரவையின் பொருளாளர் அறிவழகன் பொன்னுசாமி, அவரின் வயது 54. அவரின் இறுதிச் சடங்குகள் இன்று மாலை பினாங்கு லோரோங் மெக்கலிஸ்டர் சாலையில் அமைந்துள்ள அவரின் இல்லத்தில் நடைபெற்றது. பல்வேறு இயக்கம் மற்றும் ஐயப்பன் குருசாமியாக தன்னலம் கருதாமல் சிறப்பாக தமது கடமைகளை ஆற்றிய அறிவழகனின் திடீர் மறைவு அவரின் குடும்பத்தை மட்டுமல்லாது சமுதாயத்திற்கும் பேரிழப்பு என அவரின் இறுதி சடங்கில் இறுதி அஞ்சலி செலுத்திய முன்னாள் பினாங்கு மாநில இந்து இளைஞர் பேரவையின் தலைவரான ஆர். ரமணி தெரிவித்தார். தமது இறுதி காலம் வரை சமூக பற்றுடன் சமய சமுதாய சேவையாற்றி அவரின் இழப்பு துயரத்தை கொடுத்த வேளையில் அவரின் தொண்டுகள் காலத்தால் மறையாது என அவர் மேலும் குறிப்பிட்டார். அறிவழகனின் உடல் இறுதி அஞ்சலிக்கு பிறகு பத்துலஞ்சாங் இந்து மைதானத்தில் அவர்களின் குடும்பத்தார் உறவினர்களின் கண்ணீர் அஞ்சலிக்கு பிறகு நல்லடக்கம் செய்யப்பட்டது. காலமான அறிவழகனுக்கு 3 பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளை ஒருவரும் மனைவியும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.